இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து பாஜக வெற்றி பெற்றா அமித்ஷா அவர்கள் தான் வந்து பிரதமரா இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொருத்தர் வந்து வந்துப்பாங்களா, சரி வந்தாதான் என்ன அப்படின்னும் மக்கள் வந்து கேள்வி கேட்கிற நிலையிலலாம் பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி அவங்க மக்களை குழப்பும் போது கெஜ்ரிவால் அவர்கள் வந்து அப்படியே அவங்க மேல திருப்பி விடுறார். எழுபத்தஞ்சு வயசு அந்த மாதிரி ஒரு வரும்பொழுது நீங்களாவே வந்துட்டு உங்களுடைய அந்த பதவியில இருந்து, அதாவது ஆக்டிவ் அரசியல் பதவிகள்ல இருந்து விலகிக்கோங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விதிமுறைகளை வந்து கொண்டு வராங்க. அத்வானி அவர்கள்லாம் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்து கடைசியில அவர் எங்க இருக்காரு அப்படின்னு நம்ம தேட வேண்டிய ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல அவங்களெல்லாம் நீங்க ஓரம் கட்டினீங்க இல்லையா, அப்போ அதே விதி வந்து உங்களுக்கும் பொருந்தும் தானே அப்படின்றத இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மறுபடியும் அவங்க கிட்ட கேட்கறாங்க.
அமித்ஷா அவர்கள் வந்து கெஜ்ரிவால் இப்படி சொன்ன உடனே வந்து பதிலடி கொடுத்துட்டாரு. அதாவது என்னன்னா, மோடி அவர்கள் தான் வந்து பாஜக வெற்றி பெற்றால் அவர் தான் வந்து பிரதமர் ஆவாரு அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு.
அப்படி சொன்னதுக்கு அப்புறமா இவர் மறுபடியும் ஒரு கேள்வி வைக்கிறார். அப்படின்னா நீங்க இத்தனை நாள் வந்து பின்பற்றி வந்த இந்த விதியை மோடி அவர்களுக்காக தளர்த்த போறீங்களா, தனக்காக அந்த விதியை வந்து தளர்த்திக்குவாங்களா? அப்படின்னா மோடி அவர்கள் வந்து ஒரு சர்வாதிகாரியா? அவர் சர்வாதிகாரியா இந்த இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு சொன்னா இதுக்கு மேல தேர்தல் நடக்குமா? ஜம்முன்னு ஒரு பகுதி, காஷ்மீர்னு ஒரு பகுதி. ஜம்முன்ற பகுதியில பாஜக வேட்பாளர்கள் இன்னைக்கு தேர்தல்ல நிக்கிறாங்க. காஷ்மீர்ன்ற பகுதியில பாஜக வேட்பாளர்கள் நிக்கிறாங்களா? நிக்கல. ஏன் நிக்கல? நின்னா சுத்தமா வழிச்சிட்டு போயிடும்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து இடைக்கால ஜாமீன்ல வந்து வெளியே வந்திருக்காங்க. டெல்லி முதலமைச்சராக இருக்கக்கூடியவர். இவர் வந்து இப்போ அவரோட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாஜக வெற்றி பெற்றா அமித்ஷா அவர்கள் தான் வந்து பிரதமரா இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமித்ஷா அவர்கள் வந்து பிரதமரா இருப்பாருன்னு சொல்றது வந்து மக்களை குழப்புற மாதிரி இல்லையா? அவர் எந்த நோக்கத்துல அப்படி சொல்லியிருப்பாரு மேம்?
இது வந்து நமக்கு நம்ம மேல வர்ற பாலை வந்து திருப்பி அடிக்கிறது தான். பாசிங் த பால் அப்படின்னு சொல்லும்போது எப்படியாவது நம்ம கிட்ட இருக்கிற பாலை பக்கத்துல தள்ளி விட்டுட்டா போறோம் அப்படின்னு அந்த விளையாட்டு வந்து போகும் இல்லையா? அப்பதான் ஜெயிச்சதா கணக்கு இல்லையா? அந்த மாதிரி இப்போ வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, காங்கிரஸ்ல வந்து நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா, இந்தியா கூட்டணியில நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க வந்துட்டு யாரை பிரதமரா வரப்போறீங்க, யாரை அறிவிக்க போறீங்க? இது வரைக்கும் நீங்க பிரதமர் வேட்பாளரையும் அறிவிக்கல. ஜெயிச்சதுக்கு அப்புறமா யார் பிரதமரா இருக்க போறாங்க? ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல்வர் ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு அறிஞரா இருக்காரு. அதே மாதிரி காங்கிரசினுடைய மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் ரொம்ப சிறப்பான ஒரு நிலையில இருக்காரு. மம்தா அம்மையாரை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் ரொம்ப ஆற்றல் மிக்க ஒரு அரசியல் தலைவர். அப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களில் யார் அந்த நபர், இதுல வந்து பிரதமரா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி வேணும்ட்டே வந்து ஒரு சர்ச்சையை வந்து கிளப்புறாங்க. அப்போ ஓட்டு போடுறவங்க மத்தியில என்ன இருக்கும்னா, நம்ம ராகுலை நினைச்சு ஓட்டு போடுறோம், ஆனா வேற யாராவது வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது, இல்ல நம்ம வந்துட்டு இவங்கள நினைச்சு ஓட்டு போடுறோம், ஆனா இவங்க வந்தா என்ன பண்றது அப்படின்னு மக்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்குறதுக்கு. ஆனா பாருங்க, பாஜகவை பொறுத்த வரைக்கும் இவர் வேட்பாளர் யாரு, பிரதமர் வேட்பாளர் மோடி அவர்கள் அப்படின்னு நாங்க தெளிவா சொல்லிட்டோம். இந்த தெளிவு கூட இந்தியா கூட்டணியில இல்லையே அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் மக்களை குழப்பறதுக்காக அவங்க இந்த
அமித்ஷா அவர்கள் கூட சுழற்சி முறையில வந்து வருவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருந்தாரு.
ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொருத்தர் வந்து வந்துப்பாங்களா, சரி வந்தாதான் என்ன அப்படின்னும் மக்கள் வந்து கேள்வி கேட்கிற நிலையிலலாம் பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி அவங்க மக்களை குழப்பும் போது அதுக்கு பதில் கொடுக்கணும். யார் அந்த பதிலை கொடுப்பாங்க? இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி யார் பதில் கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு சிறைச்சாலையில இருந்து பல்வேறு ஆற்றல்களை வந்து உள்வாங்கிக்கிட்டு வெளில வர்ற மாதிரி இன்னைக்கு வந்திருக்காரு. நீங்க புலி வந்து பதுங்கிறத வந்து பார்க்கணும். அது என்னடா பதுங்குதே அப்படின்னு நினைச்சா அது வேகமான ஒரு பாய்ச்சலுக்கு தான் அப்படி பின்னாடி போய் பதுங்கி அதுக்கப்புறம் குதிக்கும். அந்த மாதிரி ஒரு பாய்ச்சல் போல தான் இன்னைக்கு வந்து சிறையில இருந்து ஒரு ஜாமீன், இடைக்கால ஜாமீன் தான் அதுவும், இடைக்கால ஜாமீன்ல வெளியில வந்த கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தியை வந்து நான் பார்க்குறேன். அப்போ நீங்க வந்துட்டு இந்தியா கூட்டணியில வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த மக்கள் வந்துட்டு இப்படிதான் குழப்பம் அடைவாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த கருத்தை கெஜ்ரிவால் அவர்கள் வந்து அப்படியே அவங்க மேல திருப்பி விடுறாரு.
மேம், அது ஏன் அமித்ஷா அப்படின்னு சொல்லணும்? பிரதமர் மோடி இருக்காரு அப்படின்னு ஏற்கனவே பிரதமராகவும் இருக்காரு. அப்ப பாஜக வெற்றி பெற்றா பிரதமர் மோடி தான் இருப்பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு எல்லாருமே அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அமித்ஷா, அது ஏன் அமித்ஷாவை குறிப்பிட்டு சொல்லணும்?
ம் இது வந்து சொந்த காசுல சூன்யம் வச்சுப்பாங்கன்னுவாங்க பாருங்க, அந்த மாதிரி எழுபத்தஞ்சு வயசு அந்த மாதிரி ஒரு மூத்த தலைவராக வரும்பொழுது நீங்களாவே வந்துட்டு உங்களுடைய அந்த பதவியில இருந்து, அதாவது ஆக்டிவ் அரசியல் பதவிகள்ல இருந்து விலகிக்கோங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விதிமுறைகளை வந்து கொண்டு வராங்க. ஆனா அது எழுதப்படாத விதி தான், அது எங்கேயும் வந்து குறிப்பிட்டு வைக்கல, அது எங்கேயும் பதிவு செய்யலை அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு விதியை மோடி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தியிருக்கார். இப்போ அத்வானி அவர்கள்லாம் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்து கடைசியில் அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு நம்ம தேட வேண்டிய ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு இருக்கு. அப்போ இந்த சூழல்ல அவங்களெல்லாம் நீங்கள் ஓரம் கட்டினீங்க இல்லையா, அப்போ அதே விதி வந்து உங்களுக்கும் பொருந்தும் தானே அப்படின்றத இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மறுபடியும் அவங்க கிட்ட கேட்குறாங்க.
ஆனா இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து கெஜ்ரிவால் இப்படி சொன்ன உடனே வந்து பதிலடி கொடுத்துட்டாரு. அதாவது என்னன்னா, மோடி அவர்கள் தான் வந்து பாஜக வெற்றி பெற்றால் அவர் தான் வந்து பிரதமர் ஆவாரு அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. சோ இதுக்கு மேல அதுல என்ன மேம்?
அப்படி சொன்னதுக்கு அப்புறமா இவர் மறுபடியும் ஒரு கேள்வி வைக்கிறார். அப்படின்னா நீங்க இத்தனை நாள் வந்து பின்பற்றி வந்த இந்த விதியை மோடி அவர்களுக்காக தளர்த்த போறீங்களா, அதையாவது தெரிய தெளிவா சொல்லுங்க. அப்போ மோடியா அமித்ஷா அவர்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ மோடிக்கு வந்து வயதின் காரணமாக அவர் வந்து விருப்ப ஓய்வு பெற்றுக்கிட்டாருன்னா அடுத்ததான் அமித்ஷா தான் வரப்போறாரு. ஏன்னா அமித்ஷாவுக்கும் அவருக்கும் தான் ஒரு நல்ல இது கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு வேவ்லென்த் வந்து சரியா இருக்கு அப்படின்றத வந்து சொல்ல வைக்கிறார். அப்போ அமித்ஷா அவர்கள் யாரு? அந்த மாநிலத்திலேயே இவர் வந்துட்டு வன்முறையை தூண்டக்கூடியவர் அப்படின்னு நிதித்துறை நீதித்துறைகளால வந்து பேசப்பட்ட ஒரு நபர். அவர் வந்து இந்த நாட்டினுடைய பிரதமராக வர வேண்டுமா அப்படின்றது தான் மறைமுகமாக கெஜ்ரிவால் அவர்கள் இந்த கேள்வியின் வழியா வைக்கிறார். அப்போ மறுபடியும் இவரு பிரதமரே மோடி அவர்களே வந்து இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அப்போ இவங்க வந்துட்டு தனக்காக அந்த விதியை வந்து தளர்த்திக்குவாங்களா? அப்படின்னா மோடி அவர்கள் வந்து ஒரு சர்வாதிகாரியா? அவர் சர்வாதிகாரியா இந்த இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு சொன்னா இதுக்கு மேல தேர்தல் நடக்குமா? இதை எல்லாத்தையும் வந்து மறைமுகமா வச்சு பேசுறதுக்காகத்தான் கெஜ்ரிவால் அவர்கள் இவ்வளத்தையும் வந்து பேசுறார் அப்படின்னு பாக்குறோம். ஆனா என்ன இதுல ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டா, இந்த ஆட்சி மறுபடியும் வரவே போறது இல்லை. அதனால இந்த கேள்வியெல்லாம் கூட இன்னைக்கு வந்துட்டு இவ்வளவு தூரம் நம்ம பேசணுமா அப்படின்றதே எனக்கு
அப்ப இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும் நீங்க ரொம்ப உறுதியா சொல்றீங்களா?
நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா நீங்க எல்லா மாநிலங்கள்லயும் வந்து எடுத்து பாருங்களேன், பஞ்சாப்ல ஏற்கனவே பாஜக பஞ்சர் ஆயிடுச்சு. நம்ம சொல்லல, கருத்து கணிப்புகள்ல இருந்து எல்லாமே சொல்லுது. குஜராத்ல என்ன நிலைமை அப்படின்னு சொன்னா, குஜராத்ல வந்து அங்க இருக்கக்கூடிய பனியாக்கள், அதாவது ஆதிக்க சாதியினர், உயர்நிலையில இருக்கிறவங்க தான் இன்னும் இன்னும் பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர அடித்தட்டு நிலையினுடைய மக்களினுடைய நிலைமை என்ன அப்படின்னா ரொம்ப அதல பாதாளத்துல போயிடுச்சு. சரி, அது ஒரு பக்கம். உத்தரப்பிரதேசத்துல கோவில் கட்டிட்டாங்க. ஏன்னா ராமரை எல்லாம் உப்பு மூட்டை சுமந்த ஒரு பிரதமர் யார் அப்படின்னா நம்முடைய மோடி அவர்கள் தான். அவர் உப்பு மூட்டை தூக்கிட்டு போயிட்டு பார்த்தீங்களா என் முதுகுல இருக்காரு என் முதுகுல இருக்காரு அப்படின்லாம் காட்டி பார்த்தாங்க. ஆனா கடைசியில என்ன நிலவரம் அப்படின்னு கேட்டா யாருக்கும் வேலை இல்லை. அதுலயும் வீட்டில் இருக்கக்கூடிய நிலங்களை வீடுகளை எல்லாத்தையும் வித்து படிக்க வச்சாலும் அந்த பிள்ளைகளுக்கு வேலை இல்லை. அப்போ அங்க இருக்கக்கூடிய ஓட்டு என்பது முடிஞ்சு போச்சு. சரி, பெண்கள் சாதாரணமா பெண்கள் தான் இறக்கப்படக்கூடியவர்கள். அந்த பெண்களினுடைய ஓட்டு உங்களுக்கு இருக்கா? பெண்கள் மட்டும் இவங்களுக்கு வந்துட்டு ஆதரவு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ஜெயிச்ச ஜெயிச்சதா கணக்கு. அப்போ பெண்களினுடைய ஆதரவு இருக்கா அப்படின்னு பார்த்தா மணிப்பூருக்கு போனோம்னா அவ்வளவுதான் தெரிஞ்சிடும் நமக்கு பெண்களை எந்த நிலையில இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி வச்சிருக்கு. ஏன்னா அந்த இப்படி ஒரு அநியாயம் நடக்கிறது அப்படின்றதே பல நாட்களுக்கு அப்புறமா அது வந்து பொது தளங்கள்ல ஊடகங்கள்ல அந்த வீடியோ வந்து கசிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்றதையே பொதுமக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டோம். அந்த அளவுக்கு அங்க வந்துட்டு தகவல் பரிமாற்றமே இல்லை அப்படின்னு சொல்லி அடக்கி ஒடுக்கி வச்சிருக்கக்கூடிய அரசாங்கம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம். அப்போ இந்த சூழல்ல பெண்களினுடைய ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு சொன்னா கிடைக்காது. அது சரி, இதெல்லாம் கூட போகட்டும். ராஜஸ்தான் ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்கேயாவது நம்ம ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு பார்த்தா அங்க ரஜபுத்திரர்கள் பற்றிய ஒரு சர்ச்சையை வந்து கிளப்பி விட்டுட்டாங்க. ரஜபுத்திரர்களினுடைய வீட்டு பெண்களை எல்லாம் வந்து ஆங்கிலேயர்களுக்காக வந்து விட்டு கொடுத்தவங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அவதூறாக பெண்களை பற்றிய ரொம்ப கேவலமான ஒரு பேச்சை வந்துட்டு பாஜகவினுடைய வேட்பாளரே பேசிட்டார்.
அப்போ வேட்பாளருக்கே இந்த அளவுக்கு தான் ஒரு இதுவும் என்ன சொல்றது ஒரு அறிவு இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னா அப்போ அதை நம்பி ஓட்டு போடுறதுக்கு மக்கள் தயாரால. சரி, அவ்வளவு சொல்றீங்களே, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து இந்த முன்னூத்தி எழுபதுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்டிக்கல்ல வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதை வந்துட்டு பொது அதாவது சிறப்பு அந்தஸ்துல இருந்து எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க இல்லையா? எடுத்த உடனே அங்க இருக்கிற மக்கள்லாம் மோடி அவர்களை வந்து கொண்டாடணும் இல்லையா? ஜம்முன்னு ஒரு பகுதி, காஷ்மீர்னு ஒரு பகுதி. ஜம்முன்ற ப பகுதியில பாஜக வேட்பாளர்கள் இன்னைக்கு தேர்தலில் நிக்கிறாங்க. காஷ்மீர்ன்ற பகுதியில பாஜக வேட்பாளர்கள் நிக்கிறாங்களா? நிக்கல. ஏன் நிக்கல? மாநிலத்தை வந்து இந்த அளவுக்கு வந்து சிறப்பா கொண்டு வந்தது அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு தானே, ஒன்றிய அரசு தானே. அப்படின்னா காஷ்மீர்ல வந்துட்டு பாஜகவினுடைய வேட்பாளர்கள் நிக்கணுமே அப்படின்னு சொன்னா நிக்கல. ஏன்னா நின்னா சுத்தமா வழிச்சிட்டு போயிடும், ஒண்ணுமே இருக்காது. அப்போ அவங்களுடைய அதிருப்தி அப்படின்றது அங்க வந்து தோக்கறதன் வழியாக தெரிஞ்சிடும். அது தெரியக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் காஷ்மீர்ல ஒரு வேட்பாளர் கூட பாஜகவுல இருந்து நிக்கல. இத்தனைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுல இருக்கிறவங்க நாங்கெல்லாம் வீடு வீடா போய் எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கோம், அதனால இத்தனை வருஷமா நாங்க வந்து அந்த ஒரு கோட்டை மாதிரி அதை கட்டி இருக்கிறோம் சின்ன சின்ன செங்கலா வச்சு, அதனால நாங்க வந்து நிக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஆனா மேலிடம் என்ன நினைக்குது, அங்க நின்னா நிச்சயமா நம்ம தோத்து போயிடுவோம், அதனால நிக்க வேணாம்னு நினைக்குது. அப்போ பாருங்க, நீங்க சாதனைகளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா காஷ்மீரை சொல்லுவீங்க, கோவில் கட்டினதை சொல்லுவீங்க, சிஏஏவை சொல்லுவீங்க, அப்புறம் ஒரு மாநிலத்துல மட்டும் யூசிசி ஒரு சிவில் சட்டத்தை, பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துனீங்களே அதெல்லாம் சொல்லுவீங்க இல்லையா? அப்போ அந்த இடத்துலயே உங்களுக்கு வாக்கு கிடைக்குமா அப்படின்னு சொன்னா கிடைக்காதுன்றது தெரிஞ்சு போச்சு. குஜராத் மாடல்னு சொல்ற இடத்துலயே சூரத்திலேயே என்ன நடந்துடுச்சு, அங்க இருக்கக்கூடிய வேட்பாளரை காணாம அடிச்சிட்டீங்க, எதிர் வேட்பாளரை, எதிர்கட்சியினுடைய வேட்பாளரை. அப்போ இதுதான் அங்க இருக்கக்கூடிய நிலைமை. அதனால இதை பார்க்கும் பொழுது நிச்சயமா ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லிடும், இந்தியா கூட்டணி தாங்க வெல்லும், பாஜகவுக்கு வெல்லுவதற்கான வாய்ப்பு அந்த முகாந்திரமே இல்லை அப்படின்றத சொல்லிடும். அதனால்தான் நம்மால் இருக்கார் பாருங்க பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அப்பவே சொல்லிட்டார் பாருங்க, ஆருடம் மாதிரி ஜோசியம் மாதிரி என்ன சொல்லிட்டாரு, எங்களோட ஒரு லட்சம் வேட்பாளர்கள் வாக்குகளை காணோன்னுட்டாரு. ஏன்னா தோத்துட்டோம் அப்படின்றது கடைசியா வரப்போகுது, அதுக்கு முன்னாடி நான் நாங்க தோத்ததுக்கு யார் தெரியுமா காரணம், இந்த மாதிரி உள்நாட்டு சதி அப்படின்னு சொல்றதுக்காக.
மேம், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து தோத்துரும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் வந்து பெரும்பாலும் இருந்தாலுமே இந்திய அளவுல வந்து பாஜக தோத்துரும்னு நம்புறீங்களா நீங்க?
ஆமா, தமிழ்நாட்டிலேயே வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாநில தலைவர் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமா தெருக்கள்ல தாமரை மலர்ந்துருச்சு, முட்டு சந்துல மா தாமரை மலர்ந்துடுச்சு, அதுல மலர்ந்துடுச்சு, இதுல மலர்ந்துடுச்சுன்னாங்க. ஆனா உண்மையில அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. இவிஎம் மிஷின்ல வேணா மலருது. ஏன்னா நம்ம ஒரு இதுல பட்டன் அமுக்குனா அது போய் தாமரையில போய் விழுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால தமிழ் பகுதி, அதாவது தென்பகுதியிலேயே ஒன்றும் கிடையாது. கர்நாடகா ரொம்ப முக்கியமான ஒரு இடமா இருந்தது. ஆனா கர்நாடகால பாவம் அந்த டிரைவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா திடீர்னு பிரஜ்வல் அவருடைய ரேவண்ணா அவருடைய அந்த பாலியல் அசிங்கத்தை எல்லாம் வந்து வெளியில விட்டுட்டார். அதை வந்து ஒரு பாலியல் அப்படின்ற ஒரு இச்சை அதை வந்து வெளிப்படையா சொல்றதுக்கே வந்து நம்ம சமூகத்துல ரொம்ப தயங்குறோம். ஆனா அதை வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து வச்சு அந்த வீடியோவின் வழியாக அந்த பெண்களை மிரட்டி இருக்கிறன்றது எவ்வளவு அவமானம், எவ்வளவு அசிங்கம் பாருங்களேன். இந்த நாட்டுல மொழியை தாயா பாவிக்கிறோம், ஆறுகளை தாயா சொல்றோம், நாட்டை தாயா சொல்றோம், ஒரு சின்ன குழந்தை இருந்தா கூட அம்மான்னு சொல்லி கூப்பிடுறோம். அந்த அளவுக்கு வந்துட்டு மேன்மைப்படுத்தக்கூடிய இந்த நாட்டுல பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரி அத்துமீறல் நடக்கும்போது எவ்வளவு வேதனையா இருக்கு பாருங்க. அது இந்த நேரத்துல புறப்பட்டு வந்ததுனால சுத்தமா கர்நாடகால இருந்து எல்லாமே வாஷ்ட் அவுட் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால இருக்கக்கூடிய ஒரே ஆதரவு என்னன்னா வடக்கு மாநிலங்கள் தான். அந்த வடக்கு மாநிலங்களும் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா டாட்டா காட்டிட்டு போயிடுச்சு. போதும், பத்து வருஷத்துக்கு இருந்தீங்க இல்லையா, இதோட போதும், இதோட எங்களை பிடிச்சது ஒழியட்டும் அப்படின்னு அவங்களும் அந்த முடிவை எடுத்துட்டாங்க. அதனால தான் இந்த மாதிரி வந்து கோல்மால் நடக்கிறதுக்கான காரணமே.
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து இப்போ இடைக்கால ஜாமீன்ல வந்து வெளியில வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து அவரோட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. பாஜகவும் முன்னாடியே வந்து அவங்களோட தேர்தல் அறிக்கையை விட்டு வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட தேர்தல் அறிக்கையை பார்க்கும்போது என்ன தோணுது மேம்? இவங்களோட தேர்தல் அறிக்கை அறிக்கையும் அவங்களோடதையும் ஒப்பிட்டு பார்க்குறப்போ என்ன தோணுது மேம்?
பாஜக வந்து ஏற்கனவே தேர்தல் அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்கு. ஆனா தேர்தல் அறிக்கையை நிறைவேத்துச்சா ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இவங்க வந்து கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை, இதுக்கு முன்னாடி மாநிலத்துல வந்து அந்த ஆட்சியை பிடிக்கும் பொழுது அவங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையை அவங்க நிறைவேற்றி இருக்காங்க. அதை வந்து நம்ம நியாயமா பார்க்குறோம். அப்போ இன்னைக்கு இவங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை அப்படின்றது ரொம்பவும் வந்து முக்கியமான ஒரு அறிக்கை. என்ன எதுக்காக சொல்றேன் அப்படின்னு சொன்னா, முதல் விஷயமா கல்வியை வந்து கையில எடுக்கிறாங்க. இந்த நாட்டினுடைய எல்லா வளங்களுக்கும் எல்லா உயர்வு நிலைகளுக்கும் எது காரணம் அப்படின்னு கேட்டா கல்வி மட்டும்தான். ஒரு ஒருத்தனை வந்துட்டு நீங்க வந்து தனித்துவனாக அல்லது வந்து ஒரு நல்ல சுயமரியாதையோட இருக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா கல்வி தான் ரொம்ப முக்கியமான காரணம். அதனால கெஜ்ரிவால் அவர்கள் முதல் முதல்ல எதை கையில எடுக்கிறார் அப்படின்னு சொன்னா கல்வியை. அந்த கல்வி தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு நிகராக அரசினுடைய பள்ளிக்கூடங்கள் வந்து உயரும், அதுலயும் எல்லாருக்கும் வந்து நாங்க கல்வி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ சொல்லுவதன் வழியாக அப்போ எத்தனையோ பேர் வந்து இன்னும் கல்வி கூட அவங்க கிடைக்காம இருக்கிறாங்க அப்படின்ற அந்த நிலைமையை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். கல்வி வந்துட்டு அவ்வளோ தூரம் எல்லாருக்கும் அடித்தட்டு நிலையில வரைக்கும் போய் சேரலை அப்படின்ற அந்த நிலைமையை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்ததா சொல்லும்போது சுகாதாரம்.
ஏன்னா ஒரு மனுஷன் வந்துட்டு நல்ல ஆரோக்கியத்தோட இருந்தாதான் அவனுக்கு ஆரோக்கியமான சிந்தனைகள் வளரும். எ சவுண்டு பாடி அது இருந்தாதான் எ சவுண்டு மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ
மேம், இப்போ சுகாதாரமோ கல்வியோ பாஜகவோட அறிக்கையில இல்லையா?
அவங்க இப்போ வந்து மறுபடியும் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க வந்துட்டு சுகாதாரத்தை எல்லாம் கொடுக்குறோம், அதுலயும் வந்து இந்த காப்பீட்டு திட்டம், நமக்கு தமிழ்நாட்டுல வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு காப்பீட்டு திட்டம் மாதிரியான ஒரு தேர்தல் அறிக்கையை வந்து ஃபார்ம் பண்றாங்க. ஆனா கொடுப்பாங்களா? ஏற்கனவே வந்துட்டு இந்த முதியோர்களுக்கு வந்து ஒரு ப ட்ரெயின்லலாம் டிராவல் பண்றது அப்படின்றது ஒரு கன்செஷன் இருந்தது. அதை எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து ஒழிச்சு முடிச்சுட்டாங்க. இப்போ இந்த சூழல்ல இன்னைக்கு வந்து இவங்க சுகாதாரத்தை எல்லாம் கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா மக்கள் வந்து ஏற இறங்க பாக்குறாங்க.
ஆனா இப்போ பாஜகவோட அறிக்கையில வந்து மூ வயதானவங்களுக்கு வந்து மருத்துவம் கொடுக்கலாம், ஈஸியான மருத்துவம், இலவசமான மருத்துவம் கொடுக்குறோம் அப்படின்லாம் அறிக்கையை சொல்லியிருக்காங்க. அப்போ அது பாராட்டக்கூடிய ஒண்ணு தானே?
கொடுப்பாங்களா? கொடுக்கலாம், சரி, கொடுப்பாங்களா? வரும், ஆனா வராது அப்படின்ற நிலைமையில தான் பாஜகவினுடைய நிலைப்பாடு வந்து இருக்கு. ஆனா இங்க பொறுத்த வரைக்கும் நம்ம அதை முழுமையா நம்பி அவங்களுக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுக்கலாம்.
அதுக்கு எப்படி மேம் முழுமையா நம்பலாம் அப்படின்னு ஆதரவு தெரிவிக்கிறது?
இப்போ அவங்க நடத்தி இருக்கக்கூடிய இந்த மாநிலத்துல நடத்தி இருக்கக்கூடிய ஆட்சியை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ வெறும் டெல்லியில மட்டும் இந்த கட்சியினுடைய ஆட்சி இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க கேட்கிற சந்தேகம் வாஸ்தவமானது. ஆனா பஞ்சாப் வரைக்கும் அந்த கட்சி போய் ஆட்சியை பிடிச்சிடுச்சு. அப்போ அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் மீது ம மக்களுக்கு வந்துட்டு முழுமையான நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம். ஒரு மாநிலத்தினுடைய கட்சி ஒரு சின்ன கட்சியா இருக்கிறது, அந்த மாநிலத்தை தாண்டி வளரும் பொழுது நமக்கு வந்துட்டு அந்த கட்சியின் மேல ஒரு நல்ல மதிப்பு வந்து ஏற்படுது. அந்த சூழலை தான் வந்து நான் சொல்றேன். இப்போ அடுத்ததா பார்க்கும்போது மின்சாரம். மின்சாரம் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு இல்லாத ஒரு சூழல்ல நம்மளால நினைச்சு பார்க்க முடியல. அதுலயும் இருநூறு யூனிட் வந்துட்டு இலவசமா கூட கொடுக்குறேன் அப்படின்னு வந்து அவர் வந்து பேசுறார். அடுத்ததா பார்க்கும் பொழுது இந்த பாதுகாப்பு பணி. நம்ம நாடு வந்துட்டு எவ்வளோ பெரிய நாடு, எவ்வளோ வளம் நிறைந்தது. அந்த நாட்டினுடைய ரொம்ப அதிகமான ஒரு பகுதியை பக்கத்துல இருக்கக்கூடிய சீன நாடு வந்து ஆக்கிரமிச்சிடுச்சு. அருணாச்சல பிரதேசம். அருணன் அப்படின்னு சொன்னா சூரியன்னு சொல்லுவாங்க. அந்த சூரியன் வந்து அங்க தோன்றக்கூடிய இடம், இப்படிலாம் வந்துட்டு ரொம்ப பெருமைகள் உடைய ஒரு பகுதி. அங்க வந்துட்டு சீனர்கள் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு அவங்களுடைய பேரையே அவங்க வச்சுட்டாங்க. அவங்க பேர் வச்சதுக்கு அப்புறமா கூட இங்க இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பேசுறாங்க, பேர் வச்சுட்டா அவங்களுக்கு சொந்தமாயிடுமா, என்ன பேச்சு இதெல்லாம்? அப்போ அவங்க பேர் வைக்கிற அளவுக்கு நீங்க என்ன சும்மா இருந்திருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டா இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்கன்னா ஒண்ணுமே பதில் இல்லை, அவ்வளவுதான். வாயிலேயே வடை சுத்திட்டு போயிட்டே இருக்க போறாங்க.
கெஜ்ரிவால் அவர்களோட அறிக்கையில கூட அந்த இடங்கள் எல்லாம் மீட்டு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் அது வந்துட்டு நம்ம இந்தியனுடைய ஒரு பெருமை, இந்தியனுடைய மானத்தை வந்து அவ அவமதிச்சதுக்கான அடையாளம் தானே. அப்போ அதை வந்து பாதுகாப்பு பண்ணி கொடுக்குறோம். அப்போ அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா இவங்க தான் இராணுவத்திற்கு வந்துட்டு நான் வந்துட்டு முழுமையான ஒரு சுதந்திரத்தை கொடுப்பேன், அவங்களுக்கு தேவையானதை கொண்டு வந்து சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்ததா பாருங்க, அக்னி வீரர்கள்.
அக்னிபாத்னு ஒன்று கொண்டு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில மண்ணள்ளி போடக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு ஒன்றிய அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு இளைஞரை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்துட்டு இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய அத்தனை பயிற்சியும் கொடுக்குறீங்க. பயிற்சியை கொடுத்துட்டு கொஞ்ச நாட்கள்ல ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குள்ள வந்துட்டு அதை முடிச்சுட்டு நீங்க வந்துட்டு இதோட நீங்க போகலாம், உங்களுக்கு ஓய்வூதியம் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. உங்களுக்கு அதுக்கப்புறம் வேலை வாய்ப்புக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கான்னு கேட்டா இல்லை. நீங்க என்னதான் செய்வீங்க அப்படின்னு கேட்டா நீங்க எதை வேணாலும் செய்யுங்க, எங்களுக்கு என்ன அப்படின்னு கைவிடக்கூடிய ஒரு அரசாங்கமா இன்னைக்கு இருக்கு. அந்த மாதிரி வெளியில வரக்கூடிய இளைஞர்கள் அவங்களுடைய ஆற்றலை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? வேலை இல்லாம போயிடுச்சு, அவங்களுடைய வாழ்க்கைக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொன்னா அவர்களை அடியாட்களாக பயன்படுத்தக்கூடிய எல்லா சாத்தியக்கூறுகளும் நடக்கும். அப்போ என்ன ஆயிடும்? இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு என்னாகும்? இந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு என்னாகும்? அப்போ இந்த நாட்டுக்காக இந்த மாதிரி இதுல அக்னிவீர் திட்டத்துல இருந்து அவங்களுக்கு ஒருவேளை கை இழந்து போயிடுறாங்க, கால் இழந்து போயிடுறாங்க, இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா அவங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க என்ன உத்தரவாதம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டா மோடிக்கா கேரண்டின்றாங்க. இப்போ மோடிக்கே கேரண்டி இருக்கான்னு தெரியல. அந்த காலத்துல வந்து இப்போ நம்ம வந்துட்டோம். அதனால இதை எல்லாத்தையும் தான் பாதுகாத்து அந்த இளைஞர்களுக்கு வந்துட்டு நான் அவங்கள வந்துட்டு ஒப்பந்த கூலிகளாக நான் வைக்க போறது இல்லை, அவர்களை வந்து நான் சரியான முறையில வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்றது இந்த நாட்டினுடைய பெருமையா நான் பார்க்கிறேன். அடுத்தது விவசாயிகளுடைய பொருட்களுக்கு ஆதார விலையை நான் கொடுக்கிறேன். எம் எஸ் சுவாமிநாதன் அவர் கொடுத்த அறிக்கையின்படி அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ பரிந்துரை, அதுக்கேத்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை வந்து நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்றாரு. இப்போ இதுல சொல்லும்போது ஊழலை பத்தி அவர் சொல்றார். அப்ப சொல்லும்போது ஊழல் இல்லாத ஒரு ராஜ்யத்தை உருவாக்குறோம், ஒரு அரசாட்சியை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி தான் பாஜக வந்தது. கடைசியில இன்னைக்கு ஊழல்வாதிங்க எல்லாரும் எங்க இருக்கிறாங்கன்னா ஒரு பெரிய லாண்ட்ரி மிஷின் வச்சிருக்கு இல்லையா, அதனால அந்த ஊழல்வாதிகள் எல்லாரும் இன்னைக்கு பாஜக பக்கம் வந்துட்டாங்க. அதனால இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நாட்டுல வந்து ஊழல் இல்லாம பண்ணிட்டோம், ஊழல் இல்லாம பண்ணிட்டோம், இனிமேல் ஊழல் பண்ணா அது எங்க கட்சிக்காரங்க தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பாஜக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு கெஜ்ரிவால் அவர்கள் சொல்றாங்க, உண்மையிலேயே ஊழல் இல்லாத ஒரு நாட்டை வந்து நாங்க உருவாக்குறோம், அதுக்கு வந்து எங்களுக்கு நீங்க ஓட்டு போடணும். அடுத்தது இந்த ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டியில பார்த்தீங்கன்னா எவ்வளோ அநியாயம். அதுலேயும் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு, அது அத்தியாவசிய பொருளா இருக்கலாம் அல்லது அழகு சாதன பொருளா இருக்கலாம், அதுலெல்லாம் அந்த அளவுக்கு வந்து ஜிஎஸ்டியை போட்டிருக்காங்க. ஒன்றும் வேணாம், ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து பாருங்களேன். ஒரு வருஷத்துக்கு நம்ம உடல் வந்துட்டு ஆரோக்கியமா இருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அதுக்காக நம்ம ஒரு காப்பீடு எடுக்கிறோம். அந்த காப்பீட்டுக்கு பதினெட்டு சதவீதம் வந்து ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க.
மேம், இப்போ நீங்க ஜிஎஸ்டின்னு சொன்ன உடனே என்ன தோணுதுன்னா, இப்போ வாஜ்பாய் அவர்கள் தான் ஜிஎஸ்டியை வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு சட்டம் கொண்டு வரணும், ஜிஎஸ்டியை போடணும் அப்படின்னு சொல்லி பண்ணார். அதுக்கப்புறமா மன்மோகன் சிங் பீரியட்ல அது வர்றப்போ அவரோட கூட்டணி கட்சிகள்லாம் ஒத்துழைக்காததுனாலதான் ஜிஎஸ்டியை வந்து அமல்படுத்த முடியல. ஆனாலுமே காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய மன்மோகன் சிங் அவர்களுமே வந்து ஜிஎஸ்டியை போடுறதுக்கு வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்த மோடி அவர்கள் தான் எல்லாருமே கூப்பிட்டு அமெண்ட் பண்ணி ஜிஎஸ்டி அமெண்ட் பண்ணி ஜிஎஸ்டியை வந்து கொண்டு வந்தாரு. அப்போ காங்கிரஸ் கட்சியுமே அதை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. முயற்சி பண்ண காங்கிரஸ் கட்சி இப்போ அதை கொண்டு வந்த அந்த பாஜக கட்சியை பார்த்து எதுக்கு விமர்சனம் பண்றாங்க? இப்போ இவங்களால முடிஞ்சிருந்தா இவங்களுமே ஜிஎஸ்டியை கொண்டு வந்திருப்பாங்க தானே?
நல்ல கேள்வி வந்து கேட்டிருக்கீங்க. அதாவது ஜிஎஸ்டி வந்து இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் கட்சியும் தானே பரிந்துரைச்சது. இப்போ நீட் தேர்வுல இருந்து நம்ம எல்லாமே அதை தான் சொல்றோம். ஆனா ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரு சட்டத்தை அல்லது ஒரு புதிய கொள்கையை நம்ம கொண்டு வரோம்னா மக்களிடையே அது எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றிருக்கிறது, மக்களுக்கு அது எந்த அளவு வந்துட்டு அவங்களால வந்து அஃபோர்ட் பண்ண முடியுது அப்படின்றத பார்க்கணும். இப்போ கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய ச இந்த வரிகளை எல்லாம் வந்து தள்ளுபடி செய்யக்கூடிய இதே அரசு, இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த மகாலட்சுமி திட்டம், அதாவது ரொம்ப பின்தங்கிய ஏழை எளிய பெண்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு லட்சம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்களே, அது வந்து சாத்தியமானு கேட்கும்போது அப்போ ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, பெரு நிறுவனத்துக்கெல்லாம் கார்பரேட்டுக்கெல்லாம் வந்து நீங்க வரியை வந்து தள்ளுபடி பண்ணீங்க இல்லையா, அதை எடுத்தாலே இவங்க எல்லாருக்கும் வந்துட்டு இந்த மாதிரி நலத்திட்டங்களை வந்து செயல்படுத்திடலாம் அப்படின்னு சொன்னார். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசு பெருநிறுவனத்துக்கான ஒரு அரசாக, பணக்காரர்களுக்கான ஒரு அரசாக, இன்னும் கேட்டா வெளிநாடுகளுக்கெல்லாம் போகும்போது அதானி அம்பானி எல்லாம் கூட கூட்டிட்டு போய் அங்க இருக்கக்கூடிய இது அங்க வந்து ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கான்ட்ராக்டை வந்து இந்த அதானி அம்பானிகளுக்கு வந்து பெற்றுத்தரக்கூடிய அளவுக்கு இவர் வேலை பார்த்திருக்காரு. அப்போ பெரு நிறுவனத்துக்கு இந்த மாதிரி பெரும் பணக்காரர்களுக்கு பெரும் முதலாளிகளுக்கு வந்து வேலை செய்றீங்களே, சாதாரண மக்களுக்கான உங்களுடைய சேவை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதை வச்சு பார்க்கும் பொழுது அவங்களுடைய வரிகளை எல்லாம் வந்து நீங்க தள்ளுபடி பண்றீங்களே, இந்த ஜிஎஸ்டியில வந்து அளவை குறைக்கலாம் இல்லையா? வரியே வேண்டாம் அப்படின்லாம் சொல்லலை, ஆனா எந்த அளவுக்கு கொடுக்கணும், எந்த அளவுக்கு இந்த மக்களால ஏற்றுக்கொள்ள முடியும்,
அப்போ காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு வரி போட்டிருக்க மாட்டாங்க, வரி போட்டிருப்பாங்க, இந்த அளவுக்கு போட்டிருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
அந்த நடைமுறையை வச்சுதான் அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இவரும் என்ன சொல்றாருன்னா, ஜிஎஸ்டியை நான் வந்து எளிமைப்படுத்துறேன். இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா சி குறு நிறுவனம் சிறு தொழில்லாம் உண்டு. அந்த சிறு குறு தொழில்லாம் இன்னைக்கு காணாம போயிடுச்சு. என்ன காரணம்னு கேட்டா ஜிஎஸ்டி. அதாவது ஜிஎஸ்டி அப்படின்றத வந்து மறைமுக வரின்னு சொல்றோம். விற்கிறவனும் வாங்குறவனுக்கும் தான் அந்த வரி வந்து போகுது நேரடியாக. நேரடி வரி அப்படின்றது வேற. அப்போ மறைமுகமாக விற்கிறவனுக்கும் வாங்குறவனுக்கும் அந்த வரி போகும் பொழுது அப்போ விற்கிறவன் என்ன பண்ணுவான்னா அந்த வரியோட சேர்த்து இன்னும் அதிகமா பொருளுக்கு வந்து விலை வைப்பான். இப்போ வாங்குறவன் என்ன பண்ணுவான், அவ்வளோ இதையும் வாங்கிட்டு மறுபடியும் அவன் வந்துட்டு விற்கணுமோ அல்லது வந்து அவன் வந்து வேற ஒரு பொருளா மாத்துறான் அப்படின்னு சொன்னா அப்போ அந்த பொருள் எந்த விலையில இந்த மார்க்கெட்டுக்கு வரும்.
யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு சாதாரண அடித்தட்டுல இருக்கக்கூடிய மக்களால அந்த பொருளை வந்து வாங்க முடியுமா? அப்போ அந்த பொருளை வாங்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அப்போ விற்கிறவன் என்ன ஆயிடுவான்? விற்க முடியாம தலையில துண்டு போட்டுப்பான். அதனால சிறு குறு தொழில்கள்லாம் போயிடுச்சு, நாசமாயிடுச்சு. அப்போ இந்த சூழல்ல தான் அவர் என்ன சொல்றாருன்னா, சீனாவை காட்டிலும் நான் வந்துட்டு இந்த ஜிஎஸ்டியை வந்து எளிமைப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவால் அவர்கள் வந்து இவ்வளவு தூரம் வந்து சொல்றாரு. அப்போ ஒரு திட்டத்தை வந்து நம்ம கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னா மக்களுக்கு வந்து எந்த அளவுல அது பயனுடையதாக இருக்கு. ஏன்னா அரசாங்கம் கொண்டு வந்த எல்லாத்தையும் வந்துட்டு சரியானது இல்ல, காங்கிரஸ் கொண்டு வர்றது எல்லாரும் வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. அது வந்து சரியாக அது உண்மையிலேயே நலத்திட்டமா இருக்கா அல்லது வந்து வேறையா இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒரு காலத்துல வந்து டைப்ரைட்டிங் மிஷின் அப்படின்றது ஓஹோன்னு இருந்தது. பத்தாவது படிக்கிறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பா டைப்ரைட்டிங் போய் கத்துப்பாங்க. பத்தாவது எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஏன்னா பத்தாவது தான் ரொம்ப அடிப்படை நிலை. பத்தாவது நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் மற்ற தேர்வுகளை எல்லாம் எழுதிக்கலாம். அப்போ பத்தாவது வரும்பொழுது இவங்க இதை கத்துப்பாங்க. ஒரு ஆறு மாசத்துல வந்து போய் அவங்களால வந்து எழுத முடியும். இன்னைக்கு கம் டைப்ரைட்டிங்கினுடைய நிலைமை என்ன, எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனா இப்போ எப்படியா இருக்கு அப்படின்னு சொன்னா, நீங்க கம்ப்யூட்டர்ல ஃபிங்கரிங் வேணும் அப்படின்னா நீங்க டைப்ரைட்டிங் போய் கத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த டிடிபியில் டிடிபி ஆப்ரேட்டர்ஸ்ன்னு சொல்கிறோம். சட்டு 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 சட்டுன்னு நம்ம அந்த தரவுகளை எல்லாம் அப்படியே டைப் பண்ணி மேலே ஏற்றுறதுக்காக அந்த டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும், ஃபிங்கரிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு காலகட்டங்களில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்னொரு காலகட்டங்களில் அது வேறுவாக வரும். அப்படித்தான் வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் இந்த வரிகள்ல இருந்து எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு அவங்க தான் கொண்டு வந்தாங்க, இவங்க தான் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி இருந்தாலும் கூட மக்களினுடைய நிலைக்கு ஏற்ப அந்த அரசாங்கம் வந்து அதை சரி பண்ணி கொடுக்கணும். அதுதான் சிறப்பு.
பல தகவல்களை பகிர்ந்துகிட்டீங்க, ரொம்ப நன்றி மேம்.